வருடா வருடம் நடத்தி வருகின்றார்கள். கடந்த வருடம், அதாவது 2008ஆம் ஆண்டில் கூட 28வது திருமுறை மகாநாட்டை தேவார பன்னிசை போட்டி உட்பட வெகு சிறப்பாக நடத்தியிருந்தார்கள். அந்த மகாநாடு ஆரம்பிக்கப்பட்ட 1980ஆம் வருடம் நானும் சிங்கப்பூரில் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அந்த அமைப்பின் செயலாளர் எனது நண்பரும் கூட. அவரும் நானும் தொலைபேசியில் அடிக்கடி பேசிக்கொள்வது வழக்கம். அவர் எமது அமைப்பின் இணையதளத்தை பார்ப்பார். பார்த்துவிட்டு என்னுடன் தொலைபேசியில் தொடர்பு கொள்வார். அப்பொழுது எங்களுக்கு 100க்கும் அதிகமான விண்ணப்ப படிவங்கள், அதாவது 100க்கும் அதிகமான போட்டியாளர்கள் எமது தேவார பன்னிசை போட்டியில் கலந்து கொண்டதையிட்டு மிகவும் பெருமைப்பட்டு வாழ்த்தியிருந்தார். காரணம் என்னவென்றால், அவர்கள் 1980ஆம் வருடம் ஆரம்பித்து ஒரு 10-12 வருடங்களாக மிக குறைவான போட்டியாளர்களே அவர்களின் அமைப்பு தேவார பன்னிசை போட்டியில் பங்கு பற்றியதாகவும், புலம்பெயர் நாடொன்றில் ஐரோப்பாவில், அதுவும் டென்மார்க் போன்ற சிறிய நாடொன்றில் மிக குறைவான தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்டிலே இப்படியான ஒரு அமைப்பு ஆரம்பித்து ஒரு வருடம் கூட முற்றுப்பெறாத ஒரு நிலையில் இவ்வளவு தொகையான போட்டியாளர்கள் பிள்ளைகள் பங்கு பற்றியதையிட்டு மிகவும் பெருமைப்படி வாழ்த்தி கூறியிருந்தார். அது மட்டுமல்ல, கடந்த தைப்பொங்கல் தினத்தன்று நானும் அவரும் தொலைபேசியில் பேசிக்கொண்ட பொழுது எங்களுடைய தேவார பன்னிசை போட்டியின் இறுதிச் சுற்று பிரதேசியா நகரில் நடந்த பிள்ளைகளின் படங்கள் வெளியாகியிருந்தன. அந்த இணையதளத்தை அவர் பார்த்துவிட்டு தொலைபேசியில் என்னுடன் தொடர்பு கொண்ட போது, ஐரோப்பா நகரில், அதாவது மேற்கத்திய கலாச்சாரம் பின்பற்றப்படுகின்ற இந்த சமூகத்தில் இப்படி தமிழ் பிள்ளைகள் விபூதி பூச்சுடனும் பொட்டுடனும் கைகூப்பி வணங்கி நிற்பதை பார்த்து மிகவும் தெய்வீகமாக இருக்கின்றது என்று. அவர் பூர்வீகத்தில் தமிழனாக இருந்தாலும் கூடுதலாக ஆங்கிலத்தில் தான் பேசிக்கொள்வார். இருப்பினும் மிகவும் தெய்வீகமாக இருக்கிறதென்று அவர் என்னிடம் சொன்னபோது அவருடைய வாழ்த்துக்களும் அவருடைய பெருமைப்பாடுகளும் அவரிடமிருந்து மட்டுமல்ல, இறைவனிடத்திலிருந்து உங்கள் பிள்ளைகளுக்கு, அதாவது தேவார பன்னிசை போட்டியில் பங்கு பற்றிய பிள்ளைகளுக்கு இறைவனிடத்தில் கிடைத்த ஆசீர்வாதம் என்றே நான் கருதுகின்றேன்.
எனவே இது போன்ற போட்டிகளை நாம் நடத்தவில்லை, நாம் எல்லாம் ஒன்றுமே இல்லை. சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுவதற்கு இறைவன் அடியெடுத்து கொடுத்தது போன்று நாம் நடத்துவதற்கு இறைவன் திட்டங்களை எமக்கு எடுத்து தருகின்றார். நாங்கள் அதை நடத்த முயற்சிக்கின்றோம். அதே போன்று அடுத்த வருடமும், அதாவது 2009ஆம் ஆண்டும் வெவ்வேறு விடயங்கள் உட்பட தேவார பன்னிசை போட்டி உட்பட வெவ்வேறு விடயங்களையும் நடத்த இறைவன் நமக்கு அடியெடுத்து கொடுத்திருக்கின்றார். அதை நடத்த நீங்களும் உங்களாலான ஒத்துழைப்பை தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு வரவேற்புரை வழங்க முனைகின்றேன். முதலாவதாக இங்கே வருகை தந்திருக்கின்ற சைவ குருமார்கள் அனைவரையும் வருக வருகவென இருகரம் கூப்பி வரவேற்று, அடுத்ததாக பிரித்தானியாவிலிருந்து எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற பிரதம விருந்தினர் பிரித்தானியாவின் சைவ தமிழ்ச்சங்கத்தின் பொருளாளர் வானாயினா ராமநாதன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்று, அடுத்து தமிழர் வாழ்வில் சைவநெறி என்ற நூலினை எமது சைவத்தமிழ் பண்பாட்டு பேரவைக்காக வெளியிடுவதற்கு இங்கே வருகை தந்துள்ள அன்பர் சேனா ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களையும், அந்த நூலின் ஆசிரியர் சேனா ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களையும் வருக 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 என வரவேற்று, திருமுறை ஓதி இவ்விழாவினை தெய்வீகமாக ஆரம்பித்து கொடுத்த டென்மார்க் அழகப்பா நிகழ்கலை கல்லூரியின் இசையாசிரியர் திரு கிருபாபரணன் சிவபாத சுந்தரம் அவர்களையும் வரவேற்று, மற்றும் தேவார பன்னிசை போட்டிக்கு எமக்கு மிகுந்த ஒத்துழைப்பு தந்து நடுவர்களாக பணியாற்றிய நடுவர் பெருமக்களையும், அடுத்து கலாஷேத்ரா ஆடல் இசைக்கலையக ஆசிரியை திருமதி சுமித்ரா சுகேந்திரா அவர்தம் மாணவர்களையும், கணேச சேத்ரா நாட்டியாலய ஆசிரியை திருமதி சசிதேவி சந்திரபாலன் அவர்தம் மாணவர்களையும், மற்றும் சிம்போனி இசைக்குழு இசைக்கலைஞர்கள் அனைவரையும், ஸ்வரலய பிரபா இசைக்கலைஞர்கள் அனைவரையும், அடுத்து மாணிக்கப்பலர்கள் என்ற நாடகத்தை எமக்காக வழங்குவதற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற ஃபெரேஷியா தமிழ் மாணவர்கள் அனைவரையும் வரவேற்று, அத்துடன் தேவார பன்னிசை போட்டியில் பங்கு பற்றி பரிசுகள் பெறுவதற்காக இங்கே வந்திருக்கின்ற போட்டியாளர்கள், அவர்தம் பெற்றோர்கள் மற்றும் இங்கே குறிப்பிடப்படாமல் விடுபட்டவர்கள், சபையோர்கள், உங்கள் அனைவரையும் வருக வருக வர இருகரங்கூப்பி வரவேற்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பேரவையின் தலைவர் திருவாளர் பொன் தியாகராஜா அவர்கள் தலைமை உரையாற்றுகிறார். அவரை அன்போடு அழைக்கின்றேன்.
என்னை நன்றாய் இறைவன் படைத்த.